கூடுதல் வரதட்சணை கேட்டு பெண்ணை மாடியிலிருந்து தள்ளிவிட்ட கணவர் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டார். வரதட்சணை கொடுமை தொடர்பாக மாமனார் மாமியாரிடம் விசாரணை நடைபெற்றது. வேலூர் சைதாப்பேட்டையை சேர்ந்த நர்கீசுக்கு இடுப்பு, வலது இடது கால்களில் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளது. கடந்த ஒரு மாதத்திற்கும் மேலாக அவர் சிகிச்சையில் இருக்கிறார். தனது வேலைகளுக்கு பிறரை நம்பி இருக்கக்கூடிய நிலையில் இருக்கும் இந்த பெண் கூடுதல் வரதட்சணை கேட்டு தன்னை கணவரும் மாமனார் மாமியாரும் துன்புறுத்தி வருவதாக மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்தார். நர்கீசுக்கும் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறை சேர்ந்த காஜா ரஃபீக் என்பவருக்கும் கடந்த 2023ஆம் ஆண்டு திருமணம் நடந்தது. வரதட்சணையாக 30 சவரன் நகை, இருசக்கர வாகனத்திற்கான பணம் உள்ளிட்டவற்றை கொடுத்ததாக நர்கீஸ் தரப்பினர் கூறுகிறார்கள். ஆனால் கூடுதலாக வரதட்சணை தரக்கோரி மாமனார் வீட்டில் தொடர்ந்து துன்புறுத்தல்களுக்கு ஆளானதாகவும் தனி குடித்தனம் சென்ற போதும் கணவர் மூலம் கொடுமைகள் தொடர்ந்ததாகவும் நர்கீஸ் தெரிவித்துள்ளார். இந்நிலையில்தான் கடந்த ஜூன் மாதம் 3ஆம் தேதி தன்னை மாடியிலிருந்து தள்ளிவிட்டு கொலை செய்யும் முயற்சியில் தனது கணவர் ஈடுபட்டதாக நர்கீஸ் புகார் தெரிவித்தார். வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற வாராந்திர மக்கள் குறைதீர் கூட்டத்திற்கு ஆம்புலன்ஸில் வந்த நர்கீஸ் ஸ்ட்ரக்சரில் இருந்தபடியே மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தார். இதையடுத்து அரியூர் காவல்துறையினர் கொலை முயற்சி, வரதட்சணை கொடுமை, பெண் வன்கொடுமை சட்டம் உள்ளிட்ட 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து பெண்ணின் கணவர் காஜா ரஃபீக்கை கைது செய்தனர். வேலூர் மாவட்ட கூடுதல் மகளிர் நீதிமன்ற நீதிபதி முன் அவரை ஆஜர்படுத்தி வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். பெண் அளித்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையில் பணியாற்றி வரும் பெண்ணின் மாமனார் பாபா மற்றும் அவரது மனைவி ஆகிய இருவரிடமும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.